பாரு அண்ணனோட பேரு ஜொலிக்குதுடா, ஸ்லோமோ தெரிக்குதுடா, அன்பாரம் பிச்செல்லாம் கேளு, நம்பிக்கையா சேரு, இருக்குதுடா காலம் பொறக்குதுடா. தனக்குன்னு வாழாத, நீ தரக்குன்னு தராத, ஒருத்தன் வரானே திருத்திட போறானே, தளபதி தளபதி கச்சேரி அவனா மனமுகனா வெறித்தனமா வைபா பண்ணாமா கச்சேரி தளபதி கச்சேரி கொடிய பறக்க விட்டு விருந்து வச்சு கொண்டாடலாமா. பக்கல விட்டாய் பக்கல விட்டாய் பக்கல விட்டாய் விட்டாய் பக்கல விட்டாய் பக்கல விட்டாய் பக்கல விட்டாய் விட்டாய் பக்கல விட்டாய் பக்கல விட்டாய் பக்கல விட்டாய் விட்டாய் பக்கல விட்டாய் பக்கல விட்டாய் பக்கல விட்டாய் விட்டாய். ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வ பாரு, மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் லேதையா, நீங்கள் சேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் ஓச்சையா.
ஆசை பட வச்சான், ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள போலாம் இரு மச்சான், ஆட வர வச்சானே. உன்னத்தான் மயிலாட்டம் இருக்கா மனக்கூடை மாமனுக்கா. ஏ பாரா பூவாரா கைசீரா என் வீரா என் நெத்தியில நெல்லா வட்டம் வச்ச மண்ணம் சுறா வட்டம் ஒட்டு மொத்த தென் மாவட்டம் ஒச கட்டி வந்து நிக்கட்டும். ஏ பங்கே ஆத்தி சந்தனம் கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடும் பட்டாசே. பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட இதுதான் நம்மோட கே. ஏ கம்பெனி போடுறா.
காதலுக்கு எதுக்கா எனர்ஜி தலைய சுத்த வைக்கும் சூறாவளி பொன்னாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பரிசாகும் பாடி மீனெல்லாம் கூத்தாடுங்க. இரவால் கலராக்கும் ஜிலேபி லேடி சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுங்க.
ஊதுறாத. கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடக்கி வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே. என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடக்கி வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே. ஒரு கிளாசிக் அதை பார்த்து அவரு டிராபிக் ஒரு உண்மை சொல்லவா? சரி கொஞ்சம் சொல்லட்டுமா? எனக்கு சொத்து சுகம் வந்தா மாத்திடுற முந்தா நான் மாசம் மாசம் கட்டுற சந்தா.
வரசாம தப்பா உதட்டோரம்.
பூவுக்கு பிறந்த நாள், உன்னா தண்ணி மறந்த நாள்,
வயசு புள்ளேருடா வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன். உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். கலர் கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன். உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். பூவுக்கு பிறந்த நாளு, உன்னா கண்ணி மறந்த நாளு. வயசு புள்ளேருடா வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கலர் கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன். உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். அழகி பிறந்திருக்கும் பேபியே, உன்னை அழகோட பெத்த அம்மாவாகவே, yeah. பெருதலம் பார்த்து நர்ஸு வாகுவேன். நீ திருத்ததம் விரும்பியதம் பாகுவே. பூவுக்கு பிறந்த நாளு, உன்னா கண்ணி மறந்த நாளு. வயசு புள்ளேருடா வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன். உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன்.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. எல்லாம் நம்ம பாருங்க அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமசவே அசைத்து நான் பாருங்க விசையெல்லாம் காஃபி ஷாப் தேவையில்லை எல்லாருக்கும் வரேன். அச்சோ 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 முள்ளா மச்சோ பத்திக்கிச்சோ. அச்சோ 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 அக்கம் பக்கம் அச்சோ அதே சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனி காட்டுக்குள்ள வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல. கொலை கொலையா முந்திரிக்கா திரும்பவும் பேய் வந்திருக்கா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்திருச்சா. கொலை கொலையா முந்திருக்கா தூக்கம் போது முந்திருக்கா, காலையில மேட்ச் இருக்கு கேஷ் பிடிக்க வந்திருக்கா. யாருக்கும்
Rabbit Mix Master. Rabbit Mix Master. Rabbit Mix Master. Rabbit Mix Master.
Okay, hi.
Hello.
உங்களோட நேம்?
என் பேர் தனு.
உங்களோட நேம்? ஓகே, இன்றைக்கி உங்களோட டாட்டரோட ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னு சொல்லி அவங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க? யாரா இருக்கலாம்?
Sister.
Sister name? எங்கே இருக்காங்க? கனடா. ஓகே, வேறு
Shalu.
எங்கே இருக்காங்க?
London.
Okay, உங்களோட சைட்லேருந்து யாராவது அனுப்பியிருந்தா?
எந்த சைட்லேருந்து அனுப்புறதுக்கு அப்படி யாரும்.
யாரா இருக்கலாம்? சரி, உங்களோட டாட்டருக்காக ஸ்பெஷலான கிஃப்ட்டுகள் இருக்குது.
எங்கட அக்கா.
சரி, அவங்களுக்காக வந்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டை பார்ப்போம்.
மேபி எங்கட அக்கா
ஓகே, உங்களோட அக்காட நேம்?
துஷா.
எங்கே இருக்காங்க?
சுவிஸில் இருக்காங்க.
சுவிஸில் இருக்காங்க. ஓகே, வேறு?
வேறு எங்கள் அப்பா யூகேல இருக்கார்.
ஓகே, அவரோட நேம்?
நேம் ஜெபமணி.
ஓகே, வேறு?
வேறு யாரும் அனுப்புறதுக்கு நோ சான்ஸ்.
இல்லை, சான்ஸ் இல்லை. ஓகே, உங்களோட மகளுக்காக வந்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டை மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க.
Make it
okay, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது, என்னவா இருக்கலாம்?
வாங்க வாங்க.
கெஸ் பண்ணுங்க.
Doll.
No no. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, அப்படியே மேலே தூக்கி எடுங்க.
யார் அது காசெல்லாம் கொடுத்தது?
ஓகே, எவ்வளோ வந்திருக்கும்?
தெரியல.
சரி, ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்க பாப்போம், எவ்வளோவா இருக்கலாம்?
20,
20, அதை விட கொஞ்சம் கூட.
25.
25. சரி, உங்களோட டாட்டருக்காக 25,000 வந்திருக்குது. ஓகே, அவங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டு பார்ப்போம். ஓகே, இதையும் வாங்கிக்கொள்ளுங்க.
மூக்கு தான் வேணுமா?
ஓகே, இது என்னவா இருக்கலாம்?
Toys.
Toys. Okay, open பண்ணுங்க பாப்போம்.
Barbie.
Okay, அவருக்காக பாபி டோல் வந்திருக்குது. ஓகே, இப்போ லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லி இருக்குது, அதை பார்க்கும் முதல் ஃபைனலாக நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்? நீங்கள் ரெண்டு பேரும் சொன்ன பேர்களில் தான் வந்திருக்கு. உங்களோட சைட்டாகவும் இருக்கலாம், ஒருவேளை அவங்களோட சைட்டாகவும் இருக்கலாம்.
தெரியல.
என்னோட சிஸ்டர் இல்லைன்னா என்னோட இன்னொரு சிஸ்டர் ஷாலு.
ஓகே ஓகே, நீங்கள்?
மது இல்லை ஷாலு.
மேபி எந்த சிஸ்டராக தான் இருக்கு மேபி.
ஓகே, கூடுதலாக யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
தெரியும்.
தெரியல. சரி, உங்களோட மகளுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட் அதையும் வாங்கி ஓப்பன் பண்ணிட்டு பார்த்துருவோம் யாருன்னு சொல்லி. ஓகே, யார் இருக்காங்க?
ஷாலு, ஷாலு சித்தா. Say thank you, Shalu
Okay.
சரி, அவங்களுக்காக அவங்களோட சித்தா ஷாலு தான் அனுப்பியிருக்காங்க லண்டன்ல இருந்து.
Thank you Shalu.
ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து வருமாண்டு?
கட்டாயம் எதிர்பார்த்தேன். அவ எதுவும் செய்யாம இருக்க மாட்டா ஆசியாவுக்கு.
ஓகே, சரி, ஹாப்பி அண்ட் வர.
நான் ரொம்ப ஹாப்பி. அவ வரலன்னு தான் கவலை. நான் ரொம்ப ஹாப்பி.
ஓகே, வரதா ஸ்பெஷலாக சொல்ல ஆசைப்படுறீங்களா?
ஸ்பெஷலாக என்ன, இந்த ப்ரெக்னென்சி டைம்ல இருந்து பேபி பிறந்ததுல இருந்து எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி இன்னொரு சிஸ்டர்னு தான் சொல்லணும். அவக்கு thanks சொல்றதுக்கு வார்த்தை இல்லை எனக்கு.
ஓகே
எதுனாலும் ஓடி வந்து செய்வா. ஸோ thanks சொல்றதை விட எனக்கு அதை விட பெரிய வேர்ட்ஸ் இருக்கு அவ.
Okay Okay, உங்களோட சிஸ்டர் ஷாலு சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் டொம் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you, love you so much. Thank you so much.
Okay, welcome.